இந்த ஜென்மம் தந்த தெய்வம் நீ அல்லவா, எங்கும் வாழும் என்றும் வாழ்த்தும் தாயல்லவா. சிலரின் கோபம் மனதில் வேகும் தெரியாமலே, அவளின் கோபம் தணிந்து போகும் அறியாமலே. கண்ணின் மணி போல் என்னை காத்தாள் ஓய்வு இன்றியே, கண்ணின் மணி போல் என்னை காத்தாள் ஓய்வு இன்றியே. விண்ணை பார்த்து அவளை அழைத்தேன் வரவில்லையே. இந்த ஜென்மம் தந்த தெய்வம் நீ அல்லவா, எங்கும் வாழும் என்றும் வாழ்த்தும் தாயல்லவா. அன்பு என்றால் என்ன, ஆசை என்றால் என்ன, சொல்லிக் கொடுத்தாள் என்னை கிள்ளி வளர்த்தாள். நான் காலால் நடக்கவில்லை என்று தோளில் சுமந்தாள், வாயால் பேசவில்லை எனினும் புரிந்து கொண்டாள். இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்றால் அள்ளி கொடுப்பாள். தன்னுடைய தேவைகளை தன்னுள் மறைப்பாள். இந்த ஜென்மம் தந்த தெய்வம் நீ அல்லவா, எங்கும் வாழும் என்றும் வாழ்த்தும் தாயல்லவா. மேகக்கூட்டம் ஒன்று மழையை கூட்டிச் சென்று எங்கு பொழியும் என்று தெரியாது. உறவோ நட்போ வந்து பந்தம் உடன் நின்றால் அன்பை பொழிவாள் என்றும் தயங்காமல். இந்த ஜென்மம் தந்த தெய்வம் நீ அல்லவா, எங்கும் வாழும் என்றும் வாழ்த்தும் தாயல்லவா. தியாகம் என்றால் என்ன, பொறுமை என்றால் என்ன? வாழ்ந்து மறைந்தால் அவள் வாழ்க நினைவால். அடுத்த பிறவி உண்டு என்றால் உன்னுள் வளர்வேன். பட்ட கடன் அத்தனையும் மீட்டுக் கொடுப்பேன். இந்த ஜென்மம் தந்த தெய்வம் நீ அல்லவா. எங்கும் வாழும் என்றும் வாழ்த்தும் தாயல்லவா. இந்த ஜென்மம் தந்த தெய்வம் நீ அல்லவா, என் தாயல்லவா.